அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஷவ்வால் என்கிற மாதத்தை நிறைவு செய்துவிட்டு துல்காதா என்ற இஸ்லாமிய வழக்கில் பதினோராவது மாதத்தை நாம் அடைந்து ஒரு சில நாட்களை கடந்திருக்கிறோம். இந்த துல்காதா என்கிற இந்த மாதம் இறைவனால் புனிதமாக்கப்பட்ட மாதங்களில் ஒரு மாதமாக இஸ்லாம் பார்க்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை அடிப்படையில் நாம் பார்க்கிற மாதங்களில் ஒரு நான்கு மாதங்களை நமக்கு புனிதம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது புனிதம்னா என்ன, அதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த தினத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். திருமறை குரானில் நீங்கள் பார்க்கலாம், சூரா தௌபா என்கிற ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹல்க சமாவாத்தி வல் அர்து மின்ஹா அர்பஅத்துன் ஹுரூம். வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்ட நாளில் இருந்தே அல்லாஹுடைய பதிவேட்டில் மாதங்கள் என்பது பனிரெண்டு. அப்ப மாசம் பன்னெண்டுங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு உருவானது இல்லைங்க. நல்லா என்றைக்கு வானம் பூமி படைக்கப்பட்டதோ அப்போதில் இருந்தே காலங்களை மாதங்களாக பனிரெண்டு மாதங்கள் என்ற விதத்தில் தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அப்படி அமைக்கப்பட்ட அந்த பனிரெண்டு மாதங்களில் ஒரு நான்கு மாதம் புனித மாதம் என்கிறான் அல்லாஹ். ஒரு நாலு மாதம் அது புனித மாதங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லுகிறான், ஸாலிக தீனுல் கையும், இதுதான் நேரான மார்க்கம். நாலு மாதம் புனிதம் என்று யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, ஏனைய மாதங்கள் புனிதமற்றது என்று யார் புரிந்து வைத்திருக்கிறார்களோ அது நேரான மார்க்கத்திற்கான ஒரு அடையாளம் என்று சொல்லிவிட்டு, ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், அந்த காலங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபத்தன், எப்படி இறை மறுப்பாளர்கள் இறைவனுக்கு இணை வைப்பவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து உங்களோடு போரிடுகிறார்களோ அவர்களோடும் நீங்களும் சேர்ந்து போரிட வேண்டும். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், இறையச்சவாதிகளோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். இந்த வசனம் ஏராளமான பாடத்தையும் படிப்பினையும் தரக்கூடிய ஒரு வசனம். அதில் குறிப்பாக நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான கல்வி என்னவென்றால், புனித மாதம்னா என்னங்கிறத பத்தி அல்லாஹ் இதுல பேசுறான். புனித மாதம் என்பது இறைவனால் அந்த மாதங்கள் போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட ஒரு மாதங்கள், அவ்வளவுதான் புனிதம். புனிதம்னா அந்த மாதத்தில் நன்மை செய்வதனால் அதிக நற்கூலி கிடைக்கும் அப்படின்னு புனிதம் சொல்லல. அப்படி புனிதமா இருந்தா எது புனிதம் ஆயிருக்கணும்? ரமலான் புனிதமாயிருக்கணும். ரமலான் ஏராளமான நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. ஒரு சிறிய காரியம் அது அல்லாஹ் கிட்ட பிரம்மாண்ட கூலியாக அது மாற்றக்கூடிய மாதம் அது. அப்ப ரமலான் மாதத்தை ரசூல் அல்லாவோ அல்லாஹ்வுடைய ரசூலோ அதை புனித மாதம் என்று நமக்கு சொல்லித் தரல. அப்ப நன்மைகளை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் புனித மாதத்தின் நோக்கமாக இருந்தால் ரமலான் புனிதமாக இருக்க வேண்டும். ரமலான் புனிதம் இல்லை என்ற காரணத்தில் இருந்த இந்த புனிதம்ங்கிறது என்ன அடிப்படையில் சொல்லப்பட்டது? யுத்த களங்கள் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அது என்ன மாதம் என்றால், அதை திருக்குரான் நீங்க முழுக்க பாருங்க, அது என்ன மாதம்னு வராது. இந்த மாதம் எல்லாம் புனிதம் அல்லது இதெல்லாம் புனிதமற்ற மாதம்னு குரான் எங்கேயாவது சொல்லி இருக்குதா? கிடையாது. ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. நபி அவர்கள் தங்களுடைய பேச்சுக்கள்ல பல இடத்துல நினைவுபடுத்தி இருக்கிறாங்க. புனித மாதம் என்பது இஸ்லாமிய வழக்கிலான ஒன்றாவது, பதினொன்றாவது, பதி பனிரெண்டாவது இந்த மூன்று மாதங்கள், இந்த மூணு மாதம் தொடர்ச்சியா வரும். துல்காதா, அதை தொடர்ந்து துல்ஹஜ்ஜி, அதை தொடர்ந்து ஒன்றாவது மாதம் மாதம் முஹர்ரம். இந்த மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய புனித மாதங்கள் இந்த மூணு மாசமும். இது இல்லாத நாலாவது தொடர்ச்சியா வருமானு கேட்டா தொடர்ச்சியா வரல. அது வந்து ரஜப் என்று அழைக்கப்படக்கூடிய ஷாபான் மாதத்திற்கு முந்தைய மாதம், ஜமாதுல் ஆஹிருக்கு அடுத்து ஷாபானுக்கு முந்தைய மாதமாக இருக்கிற இந்த ரஜபு என்கிற மாதம் நான்காவது புனித மாதம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. எப்படி ஆரம்ப நாளில் இருந்து மாதங்கள் பனிரெண்டோ, ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்தே இந்த நான்கு மாதங்களை அல்லாஹ் புனிதம் என்று சொல்வதனால் இறைவ இணை இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய இறை மறுப்பாளர்களாக வாழக்கூடியவர்கள் கூட இந்த புனித மாதத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கிறத நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. ஒரு முறை ஹுபைப் என்கிற ஒரு நபித்தோழர் மக்கா காஃபியர்களால் பிற சிறை சிறை பிடிக்கப்படுகிறார். அவர் பத்ரி யுத்தத்தில் ஏராளமான முறையில காஃபியர்களை கொன்றொழித்த ஒரு முக்கியமான இடத்தில் உள்ள ஒரு சஹாபி, ஒரு போர் வீரர். அப்ப இவரை வந்து கைது செய்து மக்கா காஃபியர்கள் அழைத்து செல்லும் பொழுது அது புனித மாதங்கள் உள்ள ஒரு காலம், துல்காதா ஆரம்பித்து விட்டது பிறை. அப்போது அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இவரை இப்ப பழி தீர்க்க கூடாது, ஏன்னா புனித மாதம் வந்துருச்சு, இவர் வீட்டில் அடைச்சு போடுவோம், முஹர்ரம் முடிஞ்ச உடனே ஆள் கதையை முடிச்சிருவோம் என்று அந்த மூன்று மாத காலம் அவருக்கு உணவளித்து பாதுகாத்து அந்த மாதத்தின் புனிதத்தை அவர்கள் பேணினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று ரசூலுல்லாவிடத்துல ஒரு கோத்திரத்தவர்கள் வராங்க. சஹீஹ் புகாரில அந்த செய்தி நீங்க பார்க்கலாம். அந்த கோத்திரத்தவர்கள் வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், எங்கள் ஊருக்கும் உங்க ஊருக்கும் மத்தியில முதற் கூட்டம் வராங்க. அவங்க அவங்க ஒரு ஒரு தனி குடும்பம், அவங்க அவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருக்கிறாங்க. நாங்க முஸ்லீமை ஏத்துக்கிட்டு முஸ்லீம் ஆயிட்டோங்கிற தகவல் உங்களுக்கு தெரிந்தால் உங்களை பார்க்க வரும்போது எங்களை கொன்றுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை எப்ப தீர்த்து கட்டலாங்கிற எதிர்பார்ப்போடு அந்த முதற் கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள தாண்டி உங்க கிட்ட வந்து எங்களால் மார்க்கத்தை கடைபிடிக்க முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது. நாங்க வர்றதா இருந்தா புனித மாதத்துல மட்டும் தான் வர முடியும். ஏன்? அப்ப அவன் தொடவே மாட்டான். புனித மாதத்துல நாங்கள் வந்தால் இதே துல்காதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப் போன்ற இந்த நான்கு மாசத்துல நாங்க உங்களை தேடி வந்தோம்னு வைங்க, அப்ப அவன் என்ன நம்மளை சீண்டவே மாட்டான். ஏன்னா புனித மாதத்துக்கு அவன் கொடுக்கிற முக்கியத்துவம் அது. நாலு மாதம் அல்லாதவர் எந்த மாதத்துல நாங்கள் உங்களை தேடி வந்தாலும் நாங்கள் முஸ்லீமாகி விட்டோம் என்பதை அவர்கள் அறிந்தால் எங்களை அவர்கள் கொன்று விடுவார்கள். அப்ப புனித மாதத்துக்கான கண்ணியத்தை யார் மட்டும் கொடுக்கல, நபி தான் கொடுத்தாங்க, சஹாபாக்கள் தான் கொடுத்தாங்கன்னு இல்ல, காபிர்களும் கொடுத்தார்கள். இறை மறுப்பாளர்களும் இணை வைப்பாளர்களும் அந்த மாதத்தினுடைய கண்ணியத்தை புனிதத்தை வழங்கினார்கள். இது இயற்கை வழியில் அல்லாஹ் கொண்டு வரோம். ரசூலுல்லாஹ் சில கலாச்சாரத்தை மட்டும் இயற்கையா வந்துச்சு. இப்ப இணை வைப்பு வந்து என்னன்னா அல்லாஹ்வுக்கு ஏகத்துவப்படுத்துறது இயற்கையா வரல. ஒவ்வொரு காலத்துல அந்த கொள்கை அழியுது. ரசூலுல்லாஹ் மூலமாக, நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் அந்த கொள்கை உயிரூட்டி கொண்டே இருக்கிறான். ஆனா சில கலாச்சாரத்தை நீங்க பாருங்க, மீசை முடியை கத்திரிப்பதோ நகங்களை வெட்டுவதோ இது வந்து ஃபித்ரா நாங்க ரசூலுல்லாஹ், இது மக்கள்கிட்ட இருந்து அழியாது. அது மக்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிற காலகாலத்துக்கு செய்யக்கூடிய காரியம், ஹத்னா செய்வது. அது மாதிரியான ஒரு இயற்கை கலாச்சாரமாக அந்த அரபுலக மக்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்தே இந்த புனித மாதத்திற்கான கண்ணியத்தை வழங்கினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த மாதம் இரத்தங்கள் சிந்துவதற்கோ யுத்தம் செய்வதற்கோ தடுக்கப்பட்ட ஒரு மாதமாக அல்லாஹ் காட்டித்தரக்கூடிய இந்த மாதத்தில் இருக்கிறோம். என்றாலும் இந்த மாதத்தினுடைய அவசியம் என்பது இறைவன் நம்மை சொர்க்கத்திற்கு அழைச்சிட்டு போற மாசம் இது கிடையாது. நன்மைகளை அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும் என்று தூண்டப்பட்ட மாதங்கள் கிடையாது. ஏனைய இதற்கு முன்பு முன்பு வந்த ஷவ்வால் எப்படியோ அல்லது முஹர்ரமுக்கு அடுத்து வரக்கூடிய மற்ற மற்ற சஃப மற்ற மற்ற மாதங்கள் எப்படியோ அப்படித்தான் இந்த துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் அதுபோன்று ரஜப் என்கிற மாதம் இருக்கிறது. என்றாலும் யுத்த களத்திற்கும் பழி வாங்குவதற்கும் அது தடுக்கப்பட்ட மாதம். அதை அல்லாஹ் கடுமையான ஒரு பாவம் என்று அல்லாஹ் சொல்றான். புனித மாதத்தில் யாராவது யுத்தம் செய்வார்களே ஆனால் அது எப்படிப்பட்ட காரியம்னா மிக கடுமையான ஒரு குற்றம், ஒரு பெருங்கொண்ட பாவம். அதை ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துற ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம். ஒரு முறை நபி அவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்பது அரஃபாவுடைய பெருவழியில் நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஹஜ் பண்றாங்க. தன் வாழ்நாளில் செய்த முதலும் கடைசியுமான ஹஜ் அது. அப்ப ஹஜ்ஜில ரசூலுல்லாஹ் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இது உங்களில் எப்படிப்பட்ட மாதம்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, ஷஹ்ருன் ஹராம், அது புனித மாதம்ங்கிறாங்க. இது உங்கள எப்படிப்பட்ட நாள்? ஷஹ்ருன் யௌம், இது வந்து புனித நாள். இது உங்கள எப்படிப்பட்ட இடம் என்று கேட்கிறார்கள். ஷஹ்ருல் அதாவது ஹுருமுல் பலது, இது வந்து புனித இடம் என்று சொல்கிறார்கள், புனித நாள் என்று சொல்கிறார்கள், ஹுருமுல் யௌம் என்று சொல்கிறார்கள். அப்ப இது புனித மாதம், புனித நாள், புனித இடம் என்று சொன்னவுடன் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன திமா அக்கும் அம்பாலக்கும் அகராதக்கும், உங்களுடைய இரத்தம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மானம் ஹராமுன், அது புனிதமானது. க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா, இந்த நாள் எவ்வளவு புனிதமோ, இந்த மாதம் எவ்வளவு புனிதமோ, இந்த இடம் எவ்வளவு புனிதமோ, அது போன்று உங்களுடைய உயிர், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மானம் பிறருக்கு புனிதமானது என்பதை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப மக்கா காஃபிர்கள் மட்டும் அல்லது இறை மறுப்பாளர்கள் மட்டும் கடைபிடித்த ஒரு கலாச்சாரம் இல்லை, இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொன்ன ஒரு கலாச்சாரம். துல்காதா எவ்வளவு புனிதம்னா நம்ம உயிரை விட இது புனிதமானது, உயிருக்கு நிகரானது. துல்ஹஜ் எவ்வளவு புனிதம் என்றால் நம் பணத்துக்கு நிகரானது. அதே போன்று முஹர்ரம் மாசம், ரஜப் மாசம் எப்படிப்பட்டது என்றால் நம்முடைய மானத்துக்கு நிகரானது என்ற அளவிற்கு அதன் புனிதங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு அடிப்படையாக சொல்லித் தருகிறது. அத்தகைய போதனையை ஏற்று கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.